அல்லாஹ் இது போன்ற எதிர்ப்புகளை கொடுக்கிறான் என்றால் என் ஈமானின் கேள்வி அது. உன்னை தட்டி எழுப்புகிறான் அல்லாஹ். விழித்துக்கொள், விழித்துக்கொள். நீ அடிபட்டு கிடக்கிறாய், விழித்துக்கொள். விழித்துக்கொள் என்றால் வாருங்கள் போராடுவோம் என்ற அழைப்புக்கு நான் இங்கே அதற்கு ஆள் இல்லை. அதற்கெல்லாம் இயக்கங்கள் இருக்கிறது, அதனுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். என் அழைப்பு ஈமானிய விழிப்பு, குர்ஆனின் விழிப்பு, ஹதீஸின் விழிப்பு. அல்லாஹ் நம்மை சீராக்க மாட்டான் நாம் சீராகாத வரை. உங்களை பிரதிநிதிகளாக அல்லாஹ் மாற்றுவான். இந்த பூமியில் நீங்கள் பொருந்தக்கூடிய மார்க்கத்தை கொண்டு நிலைப்படுத்துவான். சும்மா கொடுத்துருவானா? யஅபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஆ. நீங்கள் என்னை வணங்குவீர்கள், எனக்கு யாரையும் இணை வைக்க மாட்டீர்கள். வாகீமுஸ் ஸலாஹ். என்ன செய்வீர்கள்? என்ன செய்வீர்கள்? வாகீமுஸ் ஸலாஹ். ஆட்சியை கொடுத்தால் தொழுவீர்கள். வஆத்து ஸகாஹ். ஜகாத்தை கொடுப்பீர்கள். இந்த உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய செல்வத்தில் மிகப்பெரிய செல்வம் ஜகாத். அந்த செல்வத்தை ஒன்று திரட்டினால் உலக வங்கிகளில் இருக்கக்கூடிய செல்வம் எல்லாம் தோற்று போகும்.